இங்கே மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட தொண்டர்கள் மிகப்பெரிய ஆர்வத்தோட அவர் வருகையொட்டி எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இருபது முப்பதாயிரம் பேர்கிட்ட ஒரு தொண்டர்கள் திரண்டு ஐஎன்எஸ் அடையாறிலிருந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம நேரு உள் விளையாட்டு அரங்கத்துக்கு மக்கள் ப எந்த சைடு பார்த்தீங்கன்னாலும் நம்மளோட பாரதிய ஜனதா கட்சியோட தொண்டர்கள் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்காங்க. பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் முப்பத்தோராயிரம் கோடி நம்ம தமிழ்நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறதுக்காக chennai வருகை புரி இருக்கின்றாங்க. இதில் ஒய்எஸ்ஆர் ரெட்டி ஆந்திராவோட முதல்வரும் பசவராய் பொம்மை கர்நாடகாவோட முதல்வரும் கலந்துக்கிறாங்க.
Narendra Modi அவர்கள் இங்கு பல்வேறு திட்டங்களை கொடுப்பதற்காக chennai க்கு வருகை தருகிறார். அது சம்பந்தமாக தான் இந்த திடலில் வருவதற்கு மக்கள் இங்கு ஆர்வமாக வரவேற்புக்காக அங்கங்கே மகிழ்ச்சியாக வரவேற்க நின்று கொண்டிருக்கிறோம்.
பாரத பிரதமர் நம்முடைய எதிர்காலத்தின் ஒளிவிளக்காக திகழ்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய பிரதமர் அவர்கள் இன்றைய தினம் வரலாறு காணாத தமிழ்நாட்டின் வளர்ச்சி பணிகளுக்காக இன்றைய தினம் வித்திட வருகிறார்.
நம்ம பாரத பிரதமர் chennai வருகை வந்து மிகவும் மக்கள் ரொம்ப விரும்பி வரவேற்கிறாங்க. அதே சமயத்தில் பாரத பிரதமர் தான் modi வந்தது பிறகும் எல்லைகள் பிரச்சனை கொஞ்சம் அமைதியாக இருக்குது. அதே சமயத்தில் நாட்டோட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு பின்தங்கிய விஷயமா எதை பார்க்கப்படுதுன்னா, அது ஸ்டாலின் ஐயாவாக இருந்தாலும் சரி, modi ஐயாவாக இருந்தாலும் சரி, நாட்டோட வளர்ச்சிக்கு முக்கியம் மாடு கொல்லப்பட்டு அது டின்னில் பேக் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறத அறவே தடுக்கிறதுக்கு இவங்க இந்த முயற்சி பண்ணி இதை திட்டவட்டமாக செய்தாங்கனாலே நாட்டு மக்கள் சுபிட்சம் பெறுவாங்க, வளர்ச்சி அடையும். அடிப்படையில் பேசிக்காக மக்கள் தொகை பெருகுது, மாட்டோட இனம் இல்லாமல் ஆகுது. இதுக்கு ஆடு தொட்டி ஒரு மிகப்பெரிய உதாரணமாக சொல்லலாம். இதுக்கு அரசாங்க ரீதியாகவும் நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, நமது ஸ்டாலின் ஐயாவாக இருந்தாலும் சரி, இதற்கு முயற்சி பண்ணி இதை தீர்வு கண்டாங்கன்னா இது ஒன்று அவங்க செய்ததா நாட்டுக்கு மிகப்பெரிய துண்டாக நான் நினைக்கிறேன்.
உலகம் போற்றும் ஒப்பற்ற தலைவர் நமது பாரத பிரதமர் மாண்புமிகு ந- திரு Narendra Modi அவர்கள் வந்து முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள நலத்திட்டங்களை வந்து தமிழகத்துக்கு வந்து இன்றைக்கி வந்து தொடங்கி வைக்கிறதுக்காகவும், ஏற்கனவே நடந்து முடிந்த திட்டங்களை வந்து பொதுமக்களினுடைய பயன்பாட்டுக்கு விடுறதுக்காக இப்போ வந்து இன்றைக்கி தமிழகம் இப்போ வந்திருக்கிறாருங்க. நாங்கள் வந்து கோவை வடக்கு மாவட்டம் எஸ்எஸ் குளம் ஒன்றியத்திலிருந்து வந்திருக்கோங்க. எங்கள் கோவை வ- நம்ம எங்களுடைய பா தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர்கள், எங்களது கோவை வடக்கு மாவட்ட தலைவர் திருமதி ஆர் சங்கீதா அவர்கள், எங்களுடைய மாவட்ட துணைத் தலைவர் பி வெள்ளிங்கிரி, எங்களுடைய மாவட்ட பொதுச் செயலாளர்கள் இடிகரை பி செல்வராஜ், சத்தியமூர்த்தி கிட்டாம்பாளையம், சுபாஷ் அவர்கள், எங்களுடைய ஒன்றிய தலைவர் ஏ கோபாலகிருஷ்ணன் அவர்களுடைய தலைமையில் நாங்கள் வந்திருக்கோங்க. மாநில தலைவர்களுடைய அறிவுறுத்தல் படி எங்களுடைய ஒன்றியத்தில், எங்கள் மாவட்டத்தில், எங்கள் ஒன்றியத்தில் பாரத பிரதமருடைய அனைத்து நலத்திட்டங்களையும் நாங்கள் வந்து கொண்டு போய் சேர்த்திருக்கோம்.